ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலை எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
நக்சல்களை களையெடுத்து சத்தீஸ்கரில் வளர்ச்சி திட்டங்களை மத்திய அரசு கொண்டு சேர்த்துள்ளது. கிராமப்புற இந்தியாவில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் தனிப்பட்ட வீட்டு குழாய் இணைப்புகள் மூலம் பாதுகாப்பான மற்றும் போதுமான குடிநீரை வழங்குவதுதான் ஜல்ஜீவன் திட்டத்தின் நோக்கமாகும். சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்ட் எல்லையில் பல்ராம்பூர் மாவட்டத்தில் சுஞ்சனா என்ற கிராமம் அமைந்துள்ளது. 100 வீடுகளை கொண்ட இந்த கிராமத்தில் நக்சல்கள் தாக்கம் அதிகமாக இருந்ததால் வளர்ச்சி திட்ட பணிகள் மேற்கொள்ள முடியவில்லை. சமீப காலமாக சத்தீஸ்கரில் நக்சல்களுக்கு எதிரான நடவடிக்கை தீவிரமடைந்துள்ளது. இதனால் தற்போது நக்சல் ஆதிக்கம் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் வளர்ச்சிப் பணிகள் நடக்கத் தொடங்கியுள்ளது. அந்த வகையில் சுஞ்சனா கிராமத்தில் ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலம் குடிநீர் வழங்கப்பட்டது. சத்தீஸ்கரில் நக்சல் நடமாட்டம் குறைக்கப்பட்டுள்ளதும் இதன் காரணமாக வளர்ச்சிப் பணிகள் நடைபெறுவதும் மத்திய அரசின் புதிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது.